kanchipuram மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட படப்பை அருகே செரப்பனஞ்சேரி ஊராட்சியில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் சார்பாக நாவலூர் பிரிவு புதிய உதவி பொறியாளர் அலுவலகம் செரப்பனஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை தலைமையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு kanchipuram மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் மற்றும் குன்றத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் புதிய உதவி பொறியாளர் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் படப்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, செரப்பனஞ்சேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முக சுந்தரம், வைப்பூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தானம், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் செங்கல்பட்டு மேற்பார்வை பொறியாளர் அன்பு செல்வன், மறைமலை நகர் செயற்பொறியாளர் மாணிக்கவேல், கூடுவாஞ்சேரி உதவி செயற்பொறியாளர் வெங்கடேசன், படப்பை உதவி பொறியாளர் எல்லப்பன், நாவலூர் உதவி பொறியாளர் சங்கர், ஊரப்பாக்கம் உதவி செயற்பொறியாளர் ஸ்ரீதர், காரையம்பேடு உதவி பொறியாளர் சசிகுமார் உள்ளிட்ட மின் பகிர்மான அரசு உயர் அதிகாரிகள், ஊழியர்கள், கிராம பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செரப்பனஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை வெகு சிறப்பாக செய்திருந்தார்.